வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்கழி மாதத்தின் பத்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி திதி. இந்த நாளில் மிக எளிமையான இந்த ஒரு வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்களது எப்படிப்பட்ட பிரச்சனையும் நிச்சயமாக நீங்கும். செய்ய வேண்டிய வழிபாடு பற்றியும் சொல்ல வேண்டிய மந்திரம் பற்றியும் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். வரும் பஞ்சமி திதியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் இப்போ நான் சொல்கிற வழிபாடை உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ செய்யுங்க. காலையிலிருந்து இரவுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, அந்த நேரத்தில் செய்யணும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் வாராகி தேவிக்கு பக்கத்தில் வடக்கு திசையை நோக்கி ஏற்றிக்கோங்க. ஒரு தட்டில் இப்போ நான் சொல்லக்கூடியதில் எது உங்களுக்கு சாத்தியமோ மஞ்சளால் வாராகி தேவியை பிடிச்சி வைங்க. இல்லைன்னா பச்சரிசி மாவால், இல்லை அப்படின்னா வேப்பிலை இருக்குது இல்லைங்களா, வேப்பிலையை நல்லா அரைச்சி வேப்பிலையில் வாராகி தேவியை போல். எனக்கு அதை மாதிரிலாம் பிடிக்க தெரியாதுங்க, அதை மாதிரிலாம் எனக்கு கரெக்டாக செய்ய தெரியாதுங்கிறவங்க சும்மா பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வைங்க போதும். வேப்பிலை இல்லைன்னா மஞ்சள், இல்லை அப்படின்னா பச்சரிசி மாவு, இல்லை அப்படின்னா சந்தனம், இது நான்கில் எது உங்களுக்கு சாத்தியமோ அதால் வாராகி தேவி போல் நீங்கள் பாவிச்சு பிடிச்சு வச்சு கொஞ்சமாக துளசி இலைகள் இல்லை வன்னி இலைகள் இல்லை மருதாணி இலைகள், எனக்கு இது மூணுமே கிடைக்கலங்க, அரளிப்பூ கிடச்சிச்சு போடலாமா அப்படின்னா தாராளமாக போடலாம். அதை சாற்றி வாராகி தேவி முன் அமர்ந்து ஓம் மகாதேவியைஷ வித்மஹே ஜெய வரதாயை தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லணும். உங்கள் வீட்டில் ஜவ்வாது அல்லது சந்தனாதி தைலம் அல்லது அரகஜா அல்லது புனுகு, இந்த நான்குல ஏதாவது ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அதை எடுத்து உங்களது இரு உள்ளங்கையிலும் தடவிக்கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா என்ன விஷயத்துக்காக இன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ, அதாவது செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த விஷயம் ரொம்ப சீக்கிரமாக நிச்சயமாக நடக்கும். இப்போ நான் சொன்ன இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். இன்றைக்கி என்னால் வாட்ஸ்அப் பார்க்க முடியல, நிறைய பேர் வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கீங்க. நாளை காலை வாட்ஸ்அப் பார்த்து உங்கள் எல்லாருக்கும் நான் பதில் கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினுள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.